எதிர்வரும் 7ஆம் திகதி புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகும். பேராசிரியர் பிரதீபராஜா. மீன்களின் விலை சடுதியாக அதிகரிப்பு. நாட்டில் பொருட்களுக்கு தட்டுப்பாடு, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு கோட்டாபாய காரணமல்ல, அரசாங்கம் தெரிவிப்பு. நாமல் ராஜபக்ஷவின் பெயரை பயன்படுத்தி யாழில் காணி பிடிப்பு. தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல். வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 7ஆம் திகதி புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகும் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் 7ஆம் திகதி புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாக்குவதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அருகாக வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் 19ஆம் தேதியன்று மீண்டும் ஒரு தாளமுகம் வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளது. இதுவும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சில மாதிரிகள் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என வெளிப்படுகின்றன. இதேவேளை சில மாதிரிகள் இதனை கிழக்கு மாகாணத்திற்கு அருகாக நகர்ந்து வடக்கு மாகாணத்திற்கு மிக அண்மித்து வரும் எனவும் காட்டுகின்றன. எவ்வாறாயினும் இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். எனவே எதிர்வரும் 9 முதல் 25ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக எதிர்வரும் 11ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரை, பின்னர் 21 முதல் 25ஆம் திகதி வரை சில பகுதிகளில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதேவேளை எதிர்வரும் 9ஆம் திகதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு இடைக்கிடையே மிதமான மழை கிடைக்கும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மீனவர்கள் எதிர்வரும் 9ஆம் திகதி முதல் மறு அறிவித்தல் வரை கடற்பகுதிகளுக்கு செல்ல தவிர்ப்பது சிறந்தது என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டில் மீன்களின் விலை சடுதியாக உயர்ந்துள்ளதாக மீன் விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி பேலியகொட மத்திய மீன் சந்தையில் ஒரு கிலோகிராம் தலம்பத் மீன் 2400 ரூபாய் முதல் 2500 ரூபாய் வரையிலும், பறவை மீன் ஒரு கிலோகிராம் 1400 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை லின்னா மீன் ஒரு கிலோகிராம் 1000 ரூபாய் முதல் 1100 ரூபாவிற்கும், சாலை மீன் ஒரு கிலோகிராம் 450 ரூபாய் முதல் 500 ரூபாவிற்கும் இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஃபெங்கல் புயல் காரணமாக கடல்சார் ஊழியர்கள் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் மீன்களின் விலைகளும் பாரிய அளவில் அதிகரித்துள்ளதுடன் அவற்றை விற்பனை செய்வதிலும் சிரமத்தை எதிர்நோக்குவதாக மீன் விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். சந்தையில் ஏதேனும் ஒரு பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் மாற்றுப் பொருட்களை கொள்வனவு செய்வது அவசியம் என வாடிக்கையாளர்கள் விவகார மற்றும் தகவல் பணிப்பாளர் அசில பண்டார தெரிவித்துள்ளார். சில காரணங்களினால் சந்தையில் தட்டுப்பாடு ஏற்படும் பொருட்களை தொடர்ந்து தேடுவதனாலும் அவ்வாறான பொருட்களை வீட்டில் சேமித்து வைத்தாலும் சந்தையில் ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு அவசியமற்ற தேவை அதிகரிக்கின்றது. இதனால் அனாவசியமாக விலை அதிகரிப்பு ஏற்படுவதாக பண்டார தெரிவித்துள்ளார். மேலும் சந்தையில் காணப்படும் அரிதான பொருட்களுக்கு பதிலாக வேறு மாற்றுப் பொருட்களில் கவனம் செலுத்துவது முக்கியம். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் வாடிக்கையாளர்களை மாற்றுப் பொருட்களுக்கு வழிநடத்துமாறு அறிவுறுத்துவது உத்தமம் என பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த நாட்களாக எரிவாயு, எரிபொருள், பால்மா உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கு சந்தையில் தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்தது. இதனால் பொருட்களுக்கு அவசியமற்ற தேவை காணப்படுகின்றது. மக்கள் மாற்றுப் பொருட்களை உட்கொள்ள பழகுவதன் மூலம் பணமும் மீதமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான திருத்தப்பட்ட யோசனையை நாளை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பான தரவுகளின் மீளாய்வு தற்போது நிறைவடைந்துள்ளதாக அந்த சபை தெரிவித்துள்ளது. அதன்படி மின் கட்டணம் எவ்வளவு குறைக்கப்பட வேண்டும் என்பது குறித்து இன்று இறுதி கணக்கீடுகள் மேற்கொள்ளப்படும் என்றும் மின்சார வாரியம் அறிவித்துள்ளது. திருத்தப்பட்ட பிரேரணைகளை சமர்ப்பித்த பின்னர் பொது பயன்பாட்டு ஆணைக்குழு இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். மேலும் இலங்கை மின்சார சபை மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான பிரேரணையை முன்னர் சமர்ப்பித்திருந்த போதிலும் அதனை திருத்தியமைத்து மீண்டும் சமர்ப்பிக்க வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடிக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ காரணமில்லை என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் ஆட்சிக் காலத்தில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதாக பலர் கூறுவதாக ராஜாங்க அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இந்த கூற்றுக்கள் தவறானது என்று அவர் கூறியுள்ளார். 1977ஆம் ஆண்டு முதல் எடுக்கப்பட்ட மோசமான பொருளாதார கொள்கையின் விளைவாகவே பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட 2019ஆம் ஆண்டுக்குள் இலங்கை ஏற்கனவே திவாலாகிவிட்டதாக அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் 2022இல் ஆயிரக்கணக்கானோர் வீதியில் இறங்கி கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு எதிராக போராட்டம் நடத்தி அவரை பதவியிலிருந்து வெளியேற்றினர். இலங்கையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு தட்டுப்பாடு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிக்கு ராஜபக்ஷவே முக்கிய காரணம் என்ற குற்றச்சாட்டு இன்றும் சுமத்தப்பட்டு வருகின்றது. மொட்டு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் பெயரை பயன்படுத்தி நிதி மோசடிகள் இடம்பெறுவதாக மொட்டு கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கீதநாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் ராஜபக்ஷவின் பெயரை பயன்படுத்தி காணி பிடிப்பது, கட்ட பஞ்சாயத்து போன்ற செயற்பாடுகளில் சிலர் ஈடுபட்டு வந்தனர் என்ற குற்றச்சாட்டு காணப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளுக்கு சென்று நாங்கள் விசாரிப்பது வழமை. அப்படி ஒரு வீட்டுக்கு சென்ற நிலையில் எனக்கு எதிராக மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு வந்தது. இதன்போது மானிப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி விசாரணைகளை மேற்கொண்ட வேளை நாங்கள் சென்று கலந்துரையாடிய பாதிக்கப்பட்டவர்கள் எமக்கு எவ்வாறான முறைப்பாடுகளை அல்லது குற்றச்சாட்டுகளை வழங்கினார் என பொறுப்பதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தினேன். எமது கட்சியின் பெயரை பயன்படுத்தி இப்படியான மோசடிகள் செய்பவர்கள் தொடர்பாக மக்கள் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்ய வேண்டும். அப்படி ஏதாவது உங்களுக்கு பயம் இருந்தால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் முழு நேர அரசியலில் ஈடுபட ஆரம்பித்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகள்தான் எமது கட்சியின் தோல்விக்கு காரணமாகவே அமைந்தது என்று கூறியுள்ளார். நாமல் ராஜபக்ஷ வெளிநாடுகளுக்கு அனுப்புகின்றார், நாமல் ராஜபக்ஷ தங்க வியாபாரம் செய்கின்றார் போன்ற பொய்யான தகவல்களை சிலர் பரப்பி மோசடிகளை செய்து வருகின்றனர். இப்படியானவர்களை மக்கள் நம்ப வேண்டாம். எமது கட்சியின் பெயரை பயன்படுத்தி இவ்வாறு குற்ற செயல்களை செய்பவர்களை கட்சியின் உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான அதிகாரம் தனக்கு வழங்கப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் கூறியுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் உள்ளிட்ட தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பல பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடனான சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டதாக இலங்கை தமிழரசுக் கட்சி தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இடையேயான சந்திப்பொன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், பத்மநாதன் சத்தியலிங்கம், எஸ் குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளையதம்பி ஸ்ரீநாத், துரைராசா ரவிகரன் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம், பயங்கரவாத தடை சட்டத்தின் பயன்பாடு, காணி விடுவிப்பு, வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கான அபிவிருத்தி பணிகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பின் போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சந்திப்பு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், நீதிமன்ற பொறிமுறை ஒன்று இல்லாமல் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்தினூடாக இடம்பெறும் விசாரணைகளை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்பதை ஜனாதிபதியிடம் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். அதே நேரம் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பில் இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதியுடன் கலந்துரையாடப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 7ஆம் திகதி புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகும். பேராசிரியர் பிரதீபராஜா. மீன்களின் விலை சடுதியாக அதிகரிப்பு. நாட்டில் பொருட்களுக்கு தட்டுப்பாடு, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான முக்கிய தகவல். இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு கோட்டாபாய காரணமல்ல, அரசாங்கம் தெரிவிப்பு. நாமல் ராஜபக்ஷவின் பெயரை பயன்படுத்தி யாழில் காணி பிடிப்பு. தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடல்.